என் சட்டையில கை வைக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துட்டாடா? ஏய் இருடா, கூடிய சீக்கிரம் நான் யாருன்னு காட்டுறேன்டா.
ஏய், உன்னால முடிஞ்சதை பார்த்துக்க. இனிமே உனக்கெல்லாம் பயப்படணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. எங்க அப்பாக்காக பார்க்குறேன். இல்லைன்னா ஒன்னா.
டே கண்ணா, அட
Yes, come in. ஆ, வாங்க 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 வாங்க.
நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம்.
வணக்கம் சார்.
வாங்க கண்ணன், உட்காருங்க. சொல்லுங்க.
நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேனே அந்த உயில் விஷயமா.
ஆ, கரெக்ட் கரெக்ட். நானே அது விஷயமா உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன். ஏன் சார், இப்போதான் உங்கள் ஃபேமிலியில் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு பீஸ்ஃபுல்லாக இருக்கீங்க. இந்த நேரத்தில் உயிலை மாற்றி பசங்கக்குள்ள ஏன் சார் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை கிரியேட் பண்ணுறீங்க? கண்ணன், நீங்களா சொல்லக்கூடாதா?
சார், எனக்கு இதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை சார். அப்பா தான் பிடிவாதமாக.
கண்ணா சுமார், உனக்கு ஒன்றும் தெரியாது சார். இதை நான் சுயமாக சம்பாதிச்சது. இதை யாருக்கு கொடுக்கணும்னு நான் தான் டிசைட் பண்ணணும்
அது கரெக்ட் சார். ஆனால் நான் ஒரு சீனியர் லாயருங்கிற முறையில் பேசுகிறேன், உங்கள் ஃபேமிலி வெல்விஷராக பேசுகிறேன். இது மாதிரி கண்ணன் பேரில் பெரிய பங்கு வரணும்னு உயிலை மாற்றி எழுதுனா மற்றவங்களுக்கு அனாவசியமாக மனக்கசப்பு வரும். இதெல்லாம் தேவையான்னு யோசிக்கணும்.
சார். என்னை பொறுத்தவரை மனசாட்சிப்படி எழுதுகிற உயில் இது. நான் செஞ்சதுக்கு பரிகாரம் தான். சில உண்மைகளை இப்போ என்னால் சொல்ல முடியல. எப்போ சொல்லுவேன்னு எனக்கே தெரியல. தயவு செஞ்சு ஏன் எதுக்குன்னு கேட்காம என் ஆசையை நிறைவேற்றி வைங்கோ. உங்களுக்கு புண்ணியமாக போகும் சார்.
அம்மா, மாமியாத்துக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணி கூட, மாமி கிட்ட பேசலாம்.
வேண்டாண்டி, காலையில தானே ஃபோன் பண்ணி பேசினேன். உங்க அப்பா வர நேரம் ஆச்சு.
வந்தாச்சு. ம், வா வா, உனக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடையாது, போ.
அலமோ, ஹாஸ்பிட்டல் போயிருந்தீங்களே, டாக்டர் என்ன சொன்னார்?
ஹாஸ்பிட்டலுக்கா? காலையில நாங்க கோயிலுக்கு தானே போறதா சொன்னோம்.
ஆமாண்டி, கோவிலுக்கு தான் போனீங்க. அப்புறம் அரவிந்த் என்கிட்ட ஃபோனில் பேசினா, டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன், ருக்கு கூட்டின்னு போனோம்னு சொன்னான். நீங்கள் எந்த கோவிலுக்கு போயிருக்கீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொன்னானே, வரலையா?
வரலையேண்ணா, நாங்க கோயில்ல தான் இருந்தோம். அரவிந்த் அங்க வரலையே.
என்னது, டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன், மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் உங்களை எப்படி மிஸ் பண்ணான்னு தெரியலையே. சரி சரி, நான் ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கிறேன். டிஃபன் எடுத்து வை, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
சரிண்ணா.
இரு, உட்காருமா. அம்மா, அந்த அரவிந்த் கோயிலுக்கு வந்திருப்பானோ?
வந்தா என்னடி?
என்னம்மா புரியாம பேசுற? அவன் மட்டும் கோயிலுக்கு வந்திருந்தான்னா நம்ம பேசினதெல்லாம் கேட்டிருந்திருப்பான். நான் பைத்தியம் இல்ல அப்படி நடிக்கிறேன்ற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். இது அப்பா கிட்ட சொல்லியிருந்திருப்பானாமா?
ஓஹோ, அப்படி ஒரு விஷயம் இருக்கா? ஏண்டி, அவனுக்கு விஷயம் தெரிஞ்சிருந்தா இவ்வளவு நாள் சும்மாவா இருந்திருப்பான்? அவனை ஏமாத்தன நம்மள ரெண்டுல ஒண்ணு பாத்திருக்க மாட்டான். நீயே ஏதாச்சும் போட்டு குழப்பிக்காத.
இல்லம்மா, எனக்கு என்னமோ ரொம்ப டென்ஷனா இருக்கு.
நீ ஏண்டி பயப்படுற? தலைக்கு மேல வெள்ளம் போயிடுத்து. அவனோட யோகிதை என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போயிடுத்து. அவனால உன்னோட வாழ்க்கை கெட்டு போக நான் விடவே மாட்டேன்.
அதுக்கு இல்லம்மா, அந்த கடங்காரன் எது சொன்னாலும் அப்பா அதை அப்படியே நம்பிடுவார். அதுதான் எனக்கு பயமா இருக்கு.
அந்த கவலை நோக்கு வேண்டாண்டி. உனக்கும் கண்ணனுக்கும் கல்யாணத்தை நடத்த வேண்டியது என்னோட பொறுப்பு.
இத்தனை நாள் நான் பைத்தியமா நடிச்சு கண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கேன்ற விஷயம் அப்பாக்கு தெரிஞ்சா தாம் தூம்னு குதிக்க ஆரம்பிச்சிடுவார். இந்த வீட்டுல ஒரு பூகம்பமே வெடிக்கும். அந்த கடங்காரன் என்ன சொன்னாலும் சரி, அப்பா அதை அப்படியே நம்பிடுறார். அப்படி அவர் என்னதான் பண்ணி வச்சிருக்கானோ தெரியல.
ருக்கு, அரவிந்தா உன்னை கடத்தினான்னு உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா சும்மா இருந்துருவாரா? அவனை உள்ள தள்ளி கம்பி என்ன வச்சிட மாட்டார்? என்னதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல நம்பிக்கை இருந்தாலும் அவனால தான் பொண்ணுக்கு ஆபத்து வருதுன்னு தெரிஞ்சா எந்த அப்பனும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான். சரி, அவனை பத்தியே பேசி மனசுல கோவத்தை வளர்த்துக்காத. நாளைக்கு பிரச்சனைன்னு வந்தா எப்படி சமாளிக்கிறதுங்கிறத யோசனை பண்ணணும். அப்பதான் உங்க அம்மாவோட புத்திசாலித்தனத்தை நீ தெரிஞ்சுக்குவ. என்னடி பாக்குற?
இல்ல, பேசுறது எங்க அம்மா தானோன்னு பாக்குறேன்.
நான் முன்ன மாதிரி எல்லாத்துக்கும் தலையாற்ற அலமும் இல்ல. என் பின்னாடி பத்மஜாமணி இருக்கா. சரி சரி, போய் கையால மீண்டு வா, சாப்பிடலாம்.
ம், பைத்தியம் கையெல்லாம் ஒன்னும் அலம்பாது, நீ தான் ஊட்டி விடணும்.
ம் வரேன் இரு.
ஸ்ரீ, இதெல்லாம் நீயே செஞ்சுட்டு இருக்க? நீ போய் படு.
இல்லம்மா, இதெல்லாம் தொடச்சி வச்சுட்டு போயிடுறேன்.
இல்ல நான் பாத்துக்கிறேன், நீ போ போ.
பரவாயில்லம்மா.
பரவாயில்ல, இதையாவது என்ன செய்ய விடு, போ.
ஸ்ரீ,
என்னப்பா?
ஒரு நிமிஷம் வாமா. என்னம்மா தூக்கம் வந்துருத்தா?
ஆமாப்பா.
உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், உட்காரேன்.
சொல்லுங்கப்பா.
ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் அப்பா இன்னைக்கு வந்து கண்ணனுக்கு பொன் பார்க்குறதா சொல்லிட்டு போனார்.
ஆமாப்பா, அம்மா சொன்னாங்க.
அப்புறம் அவர்கிட்டேருந்து ஒரு தகவலும் வரல. அதான் உங்கள்கிட்ட ஏதாவது பேசினாரா?
இல்லையேப்பா. நான் வேணா ஃபோன் பண்ணி கேட்கட்டுமா?
அட நீ சும்மா இருமா. இவன் சொன்னாங்கிறதுக்காக மெனக்கெட்டு உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றேங்கிறியே. அவர் பொன் பார்த்துருந்தா நம்ம சொல்லியிருக்க மாட்டாரா என்ன?
நமக்காக மெனக்கடணும்னு அவருக்கு என்ன தலையெழுத்து? அவருக்கு பாவம் ஏகப்பட்ட வேலை கிடக்கு, வெளிநாடு அடிக்கடி போனோம்.
அம்மா, அவர் ஆண் தேடி வந்து சொல்லிட்டு போனாரேன்னு கேட்டேன்.
என்னன்னா இத போய் பெருசா பேசிட்டு இருக்கேள். ஜவுளி கடைக்காரர் சம்பந்தம் தன்னால நின்னு போச்சேன்னு கண்ணனுக்கு பொன் பார்த்து தரேன்னு சொன்னார். கண்ணன் கல்யாணத்துல அவருக்கும் ஆர்வம் இருக்கிற மாதிரி காட்டிண்டார், அவ்வளவுதான்.
ஏண்டி நீ ஏன் இப்படி பேசுறத? கண்ணனோட கல்யாணம் தள்ளி போகிறது தள்ளி போகிறதுன்னு புலம்பிட்டே இருந்த, இப்போ என்னடான்னா என்ன அவசரம்னு கேட்குறியே?
ஆமாண்ணா, நாமளே தேடி போறதுனால ஏதோ ஒரு காரணத்துக்காக எல்லாமே தடைப்பட்டு போயிடுறது. அதுவும் இல்லாம நாம தேடி போறதுனால ரொம்ப வீக்கா நினைச்சிடறான்னு நினைக்கிறேன். அதனால பொன்னாத்துக்காராலே நம்மள தேடி வரட்டும். அதுல எந்த பொண்ணு நமக்கு பிடிக்கிறதோ அதையே நாம முடிச்சிடுவோம்.
அப்போது இனிமே கண்ணன் கல்யாண விஷயமா என்ன நச்சரிக்க மாட்டேன், அப்படி தானே?
ஆமா, அமையும் போது அமையட்டும்.
என் மாட்டு பொண்ணு ரொம்ப தெளிவா இருக்கா, அவளை விட்டுடுறா.
ஸ்ரீ, நீ போய் படுத்துக்கோமா. இவ பேசுறது எனக்கே பெரிய குழப்பமாக இருக்குது.
பைத்தியமா உன் பின்னாடி அலைஞ்சேன், பைத்தியமா நடிச்ச என்ன உண்மையான பைத்தியம் ஆக்கிட்டியே.
என்ன தம்பி, ருக்கு ஃபோட்டோவோட மானசீகமாக பேசினுக்கிறியா?
நான் சொன்னேன்ல சொன்னேன்ல, இவோ இத்தனை நாள் என்கிட்ட பைத்தியமா நடிச்சிருக்கா.
எதுக்கு?
என்ன அடையாளம் காட்ட போறலாம். நான் யாருன்னு உலகத்துக்கு தெரியணுமா? ஆண்டவன் என் பக்கம் இருக்கானே, அவ பைத்தியமா நடிக்கிறாங்கிறத சரியான நேரத்தில் காட்டி கொடுத்துட்டான்ல.
அப்போ நீயும் கண்ணப்பொண்ணு தான் அவளை கடத்தினன்ற விஷயத்த அவ சொல்லிட்டானா?
சொன்னா என்ன அண்ணே, இந்த உலகமே எதிர்த்து நின்னாலும் சரி, ருக்கு எனக்கு தான்.
என்னப்பா நீ எத்தனை தப்பா சொல்லிக்கிறேன், இதே சொல்லுங்கிற. ஊரில் ருக்கு வண்டி தான் பொண்ணா? நீ மட்டும் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறேன், கியூவில் கொண்டாந்து பொண்ணுல நிறுத்துறேன். உனக்கு எந்த பொண்ணு பிடிச்சிருந்தோ அது கழுத்தில் தாலி கட்டி கண்ணாலம் பண்ணிக்கோ.
அண்ணா ப்ளீஸ் டார்ச்சர் பண்ணாதீங்க. என்ன கன்வின்ஸ் பண்ண மட்டும் ட்ரை பண்ணாதீங்க.
சரிப்பா, நான் டார்ச்சர் பண்ணல உன்னை. இப்போ ருக்கு உன்னை டார்ச்சர் பண்ணதில்ல, அதுக்கு என்ன பதில் சொல்ல போற?
ருக்கு ஏன் என்ன டார்ச்சர் பண்றா? ஏன்? கண்ண கண்ணை இருக்கிறதுனால தானே. அந்த கண்ணனையும் கண்ணப்பனையும் மோத விடுறேன். அப்பனும் புள்ளையும் மோதிக்கிட்டோம், சாவட்டும். ருக்கு என் வழிக்கு வந்துருவா.
வாங்க.
ராகவா,
என்னடா
இந்தாடா
என்னது
பத்திரம்டா. அப்பா உயில் எழுதிட்டார்.
எழுதிட்டாரா? எப்படி எழுதிருக்காரு? முன்ன மாதிரி தானே? எல்லா சொத்தையும் உன் பேர்ல எழுதி வச்சுட்டு எங்களுக்கெல்லாம் தலா அஞ்சு லட்சம் பிச்சை போட்டிருப்பாரு.
ராகவா, விஷயம் தெரியாம புலம்பாத.
ஆனா கண்ணா, உங்ககிட்ட கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குடா. எப்போ அப்பா கூடயே ஓட்டிக்கிட்டு நினைச்சதை சாதிச்சிடறல்ல.
என்னை கொஞ்சம் பேச விடுறியா?
நான் ஏன் இப்படி பேசுறேன்? நியாயமா நீ என்னடா பண்ணிருக்கணும்? அப்பா உயில் எழுதுறாருன்னு தெரிஞ்ச உடனே எங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சே அவர்கிட்ட பேசிருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு தாண்டா சொத்துன்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறமா உயில் எழுதிருக்கணும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்ல புள்ளமா இதை வந்து காட்டினா என்ன பேச தோணும்?
இத பாருடா. டேய் பார்,
என்னது?
வெத்து பத்திரம். இதுல என்னோட கையெழுத்து இருக்கு. எனக்குன்னு அப்பா எழுதின சொத்தெல்லாம் உங்களுக்கு தான் அப்படின்னு நீயே எழுதிக்க.
ராகவா, எனக்கு நீங்கள் எல்லாரும் தான்டா சொத்து. உங்களை தாண்டி எனக்கு எந்த சொத்தும் வேண்டாம். இதை பல முறை உன்கிட்ட சொல்லிட்டேன். ஆனால் உனக்கு நம்பிக்கை வர மாட்டேங்கிறது. உன்னோட நம்பிக்கையை சம்பாதிக்கிறதுக்கு இதை தாண்டி நான் என்ன செய்யணும்னு சொல்லு, செய்யறேன்.
என்ன ராகவன்,
ம்
என்னது இது?
இது ஒன்றும் இல்லை ஸ்ரீ, வெறும் டாக்குமெண்ட் தான். சரி, நம்ம கிளம்பலாமா?
எதுக்கு இப்ப பதறீங்க? அது கொடுங்க, கொடுங்க. ம், மொத்த சொத்து இப்போ உங்க கையில. திருப்தி தானே?
இதை பாரு, இது எங்களோட பிரச்சனை, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ஏ ராகவன், நீங்க இன்னும் திருந்தவே இல்லையா? ஏன் இப்படி பணத்தாசை பிடிச்சு அலையறீங்க?
ஸ்ரீ விடுமா.
ஏன்னா நான் உங்களுக்கு தெரியாம தான் கேக்குறேன், நீங்க ஏன் இவருக்காக இறங்கி வரீங்க? அதான் இவர் திருந்த மாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, விட்டுற வேண்டியதானே?
இதை பாரு ஸ்ரீ, இந்த வீட்டில் நடக்கிற பாலிடிக்ஸ் உனக்கு தெரியாது, இதில் நீ தலையிடாத.
உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு ராகவன். யாரையுமே இன்னும் நீங்க சரியா புரிஞ்சுக்கல. சௌந்தர்ய விஷயத்துல நாங்க எல்லாருமே உங்களை சந்தேகப்பட்ட போது உங்களுக்காக சப்போர்ட் பண்ணது இவர் மட்டும்தான். இவரும் உங்களை விட்டு சரிதான் போன்னு போயிருந்தா இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்திருக்கவே முடியாது. பணத்துக்காக ஏன் இவர் இப்படி அசிங்கப்படுத்துறீங்க? சீ,
ஸ்ரீ,
அவர் போகட்டும் விடுங்கண்ணா. நீங்க நல்லவன்னு அவருக்கு ப்ரூவ் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்ல.
இந்தாங்க காஃபி.
அலமோ, ருக்குவுக்கு டேப்லெட்லாம் கொடுத்துட்டியா?
ம், கொடுத்துட்டேன். சமத்தா சாப்பிட்டுட்டா.
ஆமாம், என்னமோ நெய் விளக்கெல்லாம் ஏற்றின்னு இருந்தியே, ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட்டே தெரியலையே.
ஒரு நாள் ஏத்துனா போதுமாண்ணா? தொடர்ந்து எட்டு நாள் ஏத்தணும், அப்பதான் பலன் கிடைக்கும்.
எனக்கு என்னமோ இதுலலாம் பெருசாக பலன் கிடைக்கும்னு தோணல. இது நல்ல ஃபிசிஷியன் ட்ரீட்மெண்ட்டில் தான் சரியாகணும். ஐயோ, அதெல்லாம் கிழிக்கக்கூடாதுமா, விடு, இதெல்லாம் கிழிக்காத, விடுமா.
ம்.
Good morning uncle.
Good morning, வாங்க.
என்ன பேப்பர்லாம் கிழிக்கிற நிலைமைக்கு வந்தாச்சா? ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியதுதான்.
ஆமாம், அதைத்தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். சரி, நேற்றுக்கு கோவிலுக்கு போய் இவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகிறேன்னு சொன்னேன். இவளை கேட்டால் நேற்று கோவிலுக்கு நீ வரவே இல்லைன்னு சொல்லிட்டா.
ஆமாம் அங்கிள், லேட் ஆயிடுச்சு. கரெக்டாக போயிருந்தேன்னா டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போக வேண்டிய நிலைமையே இருந்திருக்காது.